ஹாய் மக்களே, பெரிய லேண்டு சின்ன விலை, மாதவரம் பக்கத்துல அடுத்த கொளத்தூர் விநாயகபுரம் மாதவரம் மாதிரி ஒரு அபரிவிதமான வளர்ச்சி ஆகக்கூடிய ஏரியால ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய இடம் எப்படிப்பட்ட இடமா இருக்கணும், எப்படிப்பட்ட வளர்ச்சி இருக்கணுங்கிறதுக்கு இந்த ஏரியா 100% சரியான ஏரியாவாக இருக்கும். மாதவரம் மெட்ரோலேருந்து சரியாக 6வது கிலோமீட்டர்ல ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டிங்க. இன்னைக்கு நீங்க முதலீடு பண்ணால் சரியா அடுத்த 5வது வருஷத்துல சதுரடி விலை 6000லேருந்து 5000 ரூபா வரைக்கும் 100% மாறும். மாதாவரத்துல 2021ல சதுரடி விலை 3000 ரூபா, இன்னைக்கு விலை 7000 7500 ரூபா. அடுத்த 5 வருஷம் உங்க கையில தான் இருக்குதுங்க. அதே சமயம் லோ பட்ஜெட்ல ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். அதுவும் சதுரடி விலை வெறும் 1500 ரூபாய்க்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சின்னதாக ஒரு கிளிப்பிங் பார்த்துருங்க. 27 லட்சம் ரூபாய்க்கு 1800 ஸ்கொயர் ஃபீட்டு சிஎம்டி அப்ரூவ்டோட. ஒரு காலகட்டத்தில் நம்ம பேக்ரவுண்ட்ல பார்க்குற மாதிரி தான் கொளத்தூர் விநாயகபுரம் இருந்துச்சு. ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி வளர்ச்சிகள் வந்து மீடியமான வளர்ச்சி இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அபரிவிதமான வளர்ச்சிக்கு கொளத்தூர் விநாயகபுரம் மாறி இருக்குது. அந்த அடிப்படையில ஒரு அட்டகாசமான லேண்டு மாதாவரத்துல இருந்து கரெக்டா 6வது கிலோமீட்டர்ல நம்ம தர்காஸ்ல ஒரு லேண்டு பார்க்க வந்திருக்கோம். வெறும் சதுரடி விலை 1500 ரூபாய்க்கு சிஎம்டி அப்ரூவ்டோட பெரிய லேண்டு, சின்ன விலை, உடனே வீடு கட்டலாம். பேக்ரவுண்ட்ல பாக்குறது எல்லாமே பாத்தீங்கன்னா கொளத்தூர் விநாயகபுரம், அதே சமயம் எடுத்துட்டீங்கன்னா மூலக்கடை, இந்த சரௌண்டிங்ல இருக்க நார்த்து சென்னையில சிட்டிக்குள்ள இருக்கக்கூடிய மக்கள் தான் வீடு வாங்கி இடம் வாங்கி கட்டிட்டு வந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லயே கிட்டத்தட்ட ஒரு 6-7 பேர் இங்க வந்துட்டாங்க மக்களே. அந்த அடிப்படையில இங்க ஒரு அருமையான ரேட்ல, ஒரு அட்டகாசமான ரேட்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். பாருங்க, இந்த வீடு கூட வந்து பாத்தீங்கன்னா பெரம்பூர்ல இருந்து தான் வந்து இங்க வீடு கட்டியிருக்காங்க. இந்த அடிப்படையில இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பாத்தீங்கன்னா 1800 சதுரடி லேண்டு நம்ம பார்க்க வந்திருக்கோம். மொத்த விலை வந்து பாத்தீங்கன்னா 27 லட்சம் ரூபா தான் வருது. வெறும் சதுரடி விலை 1500 ரூபாய்க்கு பக்கா சிஎம்டி அப்ரூவ்டர். இந்த ஃபென்சிங் போட்டிருக்கு பாருங்க, இதுதான் ப்ராப்பர்ட்டி. அது நீங்க விரும்பின மாதிரி நார்த் ஃபேசிங்ல பக்கத்துல பாருங்களா, எய்த்த மாதிரி வீடு இருக்குது, பக்கத்துல வீடு இருக்குது, சைட்ல வீடு இருக்குது, எல்லா பக்கம் வீடுகளுக்கு மத்தியில ஒரு ரீசனான ரேட்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இன்னும் ரோடுகள் மட்டும்தான் கொஞ்சம் என்ன ஃபார்ம் ஆகாம இருக்குது. மெயின் ரோடு, இதோடைய பிரதான சாலை மெயின் ரோடு ஃபார்ம் ஆயிருச்சு. இதுக்கு ஏற்ற மாதிரி மஸ்ஜித் இருக்குது, கோவில் இருக்குது, சர்ச் இருக்குது. நம்மளுடைய அன்றாட தேவைக்கான வணக்க வழிபாட்டுக்கான எல்லா வணக்க ஸ்தலங்களும் இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டிக்கு பக்கத்துலேயே இருக்குது. அதே சமயம் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிங் மேக்கர் ஸ்கூல் இருக்குது. எல்லாம் உங்களுக்கு அடிப்படை தேவைக்கான எல்லா விஷயங்களும் ஒரு லோ பட்ஜெட்ல என்னென்ன தேவையோ நம்ம வேணும், நம்மளோட லைஃப் ரன் பண்ணணும், சிட்டிக்கு பக்கத்தில் ஒரு லேண்ட் வாங்கி போட்டு ரேட் ஏறணும், அதே சமயம் நான் வீடு கட்டிட்டு வரணும் அப்படின்னு ஒரு மனிதனுக்கான என்னென்ன தேவை இருக்குமோ அந்த தேவைகள் எல்லாமே இந்த ஏரியால பூர்த்தி பண்ற மாதிரி ஒரு அழகான லேண்ட் எடுத்துட்டு வந்திருக்கோம். இதுதான் ப்ராப்பர்ட்டி. வெறும் 1800 சதுரடி லேண்டு 27 லட்சம் ரூபாய்க்கு தான் எடுத்துட்டு வந்திருக்கேங்க. 1800 சதுரடி பெரிய லேண்டு வெறும் 27 லட்சம் ரூபாய்க்கு. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.